أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. தொண்ணூத்தி மூன்றாவது அத்தியாயம் அத்துஹா, காலை பொழுது, வசனங்கள் பதினொன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஓதுகின்றேன். காலை பொழுதின் மீது சத்தியமாக, மறைத்து கொள்ளும் இருண்ட இரவின் மீது சத்தியமாக. நபியே, உங்களது இறைவன் உங்களை கைவிடவும் இல்லை, உங்களை வெறுக்கவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் உங்களது பிந்திய நிலைமை முந்திய நிலையை விட நிச்சயமாக மிக்க மேலானதாக இருக்கின்றது. உங்களது இறைவன் மென்மேலும் பல உயர் பதவிகளை உங்களுக்கு அளிப்பான். அவற்றை கொண்டு நீங்கள் திருப்தி அடைவீர்கள். உங்களை அனாதையாக கண்டு அவன் உங்களுக்கு தங்குமிடம் அளிக்க அளித்து ஆதரிக்கவில்லையா? திகைத்து தயங்கியவராக உங்களை கண்ட அவன் நேரான வழியில் உங்களை செலுத்தினான். சிரமத்திற்குள்ளானவராக உங்களை கண்ட அவன் உங்களை செல்வந்தராக்கி ஆக்கி வைத்தான் அல்லவா? ஆகவே இவற்றிற்கு நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் அனாதைகளை கடுகடுக்காதீர்கள், யாசிப்பவனை வெருட்டாதீர்கள். உங்கள் மீது புரிந்துள்ள உங்களது இறைவன் இறைவனின் அருளை பிறருக்கு அறிவித்து அவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டு கொண்டிருப்பீராக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.